நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவும் இறக்குமதி செய்வதாக இந்தியா கூறியது குறித்த கேள்விக்கு ட்ரம்ப் மழுப்பலாக பதிலளித்துள்ளார். உக்ரைன் மீது தொடர் தாக்குதல் நடத்தும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை அதிகளவு இறக்குமதி செய்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இதனால் இந்தியாவுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். அதற்கு ரஷ்யாவிடமிருந்து அணுசக்திக்கு பயன்படுத்தப்படும் யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடு வேதிப்பொருள், மின்சார வாகன உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பெலேடியம் தனிமம் ஆகியவற்றை அமெரிக்காவும் இறக்குமதி செய்வதாக இந்தியா பதிலடி கொடுத்தது. இதுகுறித்து ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது இந்த விவகாரம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் இந்த தகவலை நான் சரிபார்க்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் மழுப்பலாக பதிலளித்தார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவும் இறக்குமதி செய்வதாக இந்தியா கூறியது குறித்த கேள்விக்கு ட்ரம்ப் மழுப்பலாக பதிலளித்துள்ளார். உக்ரைன் மீது தொடர் தாக்குதல் நடத்தும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை அதிகளவு இறக்குமதி செய்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இதனால் இந்தியாவுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். அதற்கு ரஷ்யாவிடமிருந்து அணுசக்தியை பயன் அணுசக்திக்கு பயன்படுத்தப்படும் யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடு வேதிப்பொருள், மின்சார வாகன உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பெலேடியம் தனிமம் ஆகியவற்றை அமெரிக்காவும் இறக்குமதி செய்வதாக இந்தியா பதிலடி கொடுத்தது. இது குறித்து ட்ரம்பிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்பினர். அப்போது இந்த விவகாரம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் இந்த தகவலை நான் சரிபார்க்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் மழுப்பலாக பதிலளித்தார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவும் இறக்குமதி செய்வதாக இந்தியா கூறியது குறித்த கேள்விக்கு ட்ரம்ப் மழுப்பலாக பதிலளித்துள்ளார். உக்ரைன் மீது தொடர் தாக்குதல் நடத்தும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் அதிகளவு இறக்குமதி செய்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இதனால் இந்தியாவுக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். அதற்கு ரஷ்யாவிடமிருந்து அணுசக்திக்கு பயன்படுத்தப்படும் யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடு வேதிப்பொருள், மின்சார வாகன உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பெலேடியம் தனிமம் ஆகியவற்றை அமெரிக்காவும் இறக்குமதி செய்வதாக இந்தியா பதிலடி கொடுத்தது. இதுகுறித்து ட்ரம்பிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்பினர். அப்போது அந்த விவகாரம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் இந்த தகவலை நான் சரிபார்க்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் மழுப்பலாக பதிலளித்தார்.